கற்றதனால் ஆய பயனொன்குள் வாலறிவன் நற்றாள் தொழாளரணி. இதனுடைய பொருள், கல்வி கற்றதன் பயன் கடவுளை தொழுவது. அப்படி கடவுளை தொழவில்லை என்றால் அந்த கல்வியின் பயன் யாது என்று சுருக்கமாகவும் சொல்லிவிடலாம். ஆனால் சற்று விளக்கமாக கூற விரும்புகிறேன். கல்வி கற்றல் என்பது அறிவாகும். கல்வி என்பது அடுத்தவர் சொல்லிக் கொடுத்து நம் மூளைக்கு செல்வது. அறிவு என்பது நம் மூளையிலிருந்து மற்றவர்களுக்கு வெளியே வருவது. அந்த அறிவிலிருந்து ஒழுக்கம் மரமாக வர வேண்டும். ஒழுக்கத்திலிருந்து அன்பு வர வேண்டும். பிறகு அப்படி அன்பு வந்துவிட்டால் அன்பு அருளாக மாறிவிடும். அருள் என்றவுடன் நம் பிள்ளைகளிடம் நாம் செலுத்துவது அன்பு, ஊரார் பிள்ளையிடம் நாம் காட்டுவது அருள். ஆகவே அப்படி அருள் என்று வந்துவிட்டால் அருள் துறவாக மாறிவிடும். துறவு என்பது என்ன? வீடு பேற்றை அடைவது. துறவு என்றவுடன் நாம் காவியை கட்டிக்கொண்டு ஊர் ஊராக சுற்றுவது என்று பொருள் எடுத்துக் கொள்ளக்கூடாது. துறவு என்பது நம்முடைய ஆசைகளை படிப்படியாக வயது ஏற ஏற குறைத்து கொண்டே வர வேண்டும். அதுதான் உண்மையான துறவு. நன்றி.